Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட் ஹீரோயினோட ஒரு எமோஷ்னலான ஒரு பதிவு. ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி வந்து நம்ம சுஜிதா மேம் இருக்காங்க இல்லையா, பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடித்தவங்க, அவங்களோட பிரதர், ஓன் பிரதர் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன். அவர் எதனால் இறந்தார் அப்படின்னா மஞ்சக்காமாலை, அதாவது ஜாண்டிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சென்னையில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாராம். ஆனால் காப்பாற்ற முடியலை, இறந்துட்டுருக்காரு. ரீசெண்டாக நம்மளோட கம்பம் மீனாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம சுஜிதா மேம் ஏதாவது அப்டேட் போட்டாங்கன்னா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக நம்ம சுஜிதா மேம் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு பதிவு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சேட்டா அப்படின்னு ஹார்ட் போட்டு ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லி கை கூப்புற மாதிரியான ஒரு பிக்கு. Not just my brother but my father and hero. சில டைமில் உங்களோட பேச்சை கேட்டு உங்களோட டேலண்ட்டை பார்த்து நான் ரொம்பவே அட்மையர் ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட அந்த ப்ரெசன்ஸ் இருக்கும்போது மெனி வேஸில் வந்து எனக்கு அந்த அட்மையர் அந்த ஒரு விஷயம் இருந்திருக்கு. If Rebirth holds true அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கனவு நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சது எல்லாமே தொடரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொந்த அண்ணன், உண்மையிலேயே இது எமோஷ்னல் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அவங்க ஃபேமிலி எப்படி இந்த இழப்பை வந்து தாங்கிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியலை. அவங்களோட ஃபேமிலிக்கு அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறேன். அவரோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும்.